ஏபிசி ஜூஸ் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரீஸ் பண்ணல, அது ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுட்டு நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் டீ காஃபிக்கு பதிலாக இது நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குடிச்சிருந்தேன். ஒன்றும் பெருசாக டேஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப நார்மலாக தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, எப்படி இருந்தால் என்ன, ஏதோ ஒன்று நல்லது பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் குடித்தேன். இதுக்கப்புறம் வந்து ஈவினிங் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கருப்பரிசி ஆப்பம் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். டெய்லி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும் போல இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அது ஃபீல் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது, மதியத்து லஞ்சுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சே நமக்கு வந்து பாதி ப்ரெஷர் ஏறிட மாட்டுக்கு. அப்படி இருந்தும் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணல, அது வந்து இன்றைக்கி தான் நான் வந்து எடுத்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். இந்த ஆயில் உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நானே ரொம்ப நாள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணாமல் விட்டுட்டேன். சரி இதுக்கு மேலேயும் விடக்கூடாது, ஏன்னா ஹேர் கட் வேறு பண்ணிட்டேன். திரும்ப கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றனால தான் ரெடி பண்ணேன். நைட்டுக்கு நான் சொன்ன மாதிரி ஆப்பம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஆப்பம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் ஊற்றிட்டு தம்பிக்கிட்ட பேசிகிட்டே இருந்துட்டேன். கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இதுன்ற மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல, அது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு அது ஒரு டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. அப்படியே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாச்சு. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நிறைய சேர்த்தா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுகர் வந்து சுத்தமாக நாங்கள் வந்து சேர்த்துக்கவே மாட்டோம், அவாய்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.